Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக மாற்ற காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கைபேசி டார்ச் லைட் அடித்து அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் நூதன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கைபேசி டார்ச் லைட் அடித்து தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நூதன கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடைபெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதாவது: அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியராக மாற்ற காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். போசன் டிராக்டர் செயலில் முக அங்கீகாரம் பதிவேற்றம் செய்வதை அங்கன்வாடி ஊழியர்களை கட்டாயப்படுத்துவதை கைவிட வேண்டும். பணி ஓய்வு பெறும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் மற்றும் உதவியாளர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பணிக்கொடையாக வழங்க வேண்டும். பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு அகவிலைப்படியுடன் கூடிய ஓய்வூதியம் வழங்க வேண்டும். 1993ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த ஊழியர்களுக்கு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு உடனடியாக பதவி உயர்வு வழங்க வேண்டும். மேலும் அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பணிகளை எளிமையாக்க புதிய செல்போன் மற்றும் 5G செல்போன்களை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கன்வாடி மையங்களுக்கு மே மாதம் முழுவதும் விடுமுறை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கைபேசி டார்ச் லைட் அடித்து நூதன முறையில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடைபெற்ற நூதன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் பாரதி தலைமை வகித்திருந்தார். மேலும் இதில் மாவட்ட செயலாளர் விமலா வரவேற்புரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் ரேவதி கோரிக்கை விளக்குரையாற்றினார். மேலும் இதில் மாவட்ட இணைச் செயலாளர் அமுதவல்லி சிறப்புரையாற்றினார். முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவி வாழ்த்துரை வழங்கினார்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.